நாலு பக்கம் இருக்கிற மாதிரி ஃப்ளவர் இருக்கும். சென்டர்ல ஒரு ஃப்ளவர் இருக்கும், சுத்தி நாலு பக்கம் இருக்கும். அதான் Southern Cross. ஓகே, மற்றவர்கள் மீது புகார் கூறுதல், கம்ப்ளைண்ட். எப்ப பாரு அவன் அடிச்சிட்டான், கிள்ளிட்டான், கம்ப்ளைண்ட். சரி, ஓகே. அப்போ இது வில்லோ வராதோ? வில்லோ தானே பிளேமிங். அது பிளேமிங், இது கம்ப்ளைண்ட். பிளேம் பண்றது அப்படின்றது அவங்க குற்றவாளி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றது, புரியுதுங்களா? பிளேமிங் அப்படின்றது அவங்க தான் தப்பு செஞ்சாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னா அது வில்லோ. ஜஸ்ட் இவங்க பக்கமா வரக்கூடிய தகவலை அப்படி திசை திருப்பி போடுறதுக்காக கம்ப்ளைண்ட் அவன் தான் பண்ணான் அப்படின்னு மாத்தி விடுறதுக்காக பண்ணா அது கம்ப்ளைண்ட். அது கம்ப்ளைண்ட் விசாரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் குற்றவாளி நிரூபிக்கப்படும். கம்ப்ளைண்ட் மட்டும் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்.
இப்ப நான் வாத்தியார் கேட்கிறாரு, யாரா கத்துனது அப்படின்றாரு. இவன் தான் கத்திருப்பான் சார், அவன் தான் சார் கத்தனான். அப்புறம் இன்னொருத்தர் இல்ல அவன் கத்தல. அப்ப என்ன அவன் வாத்தியார் என்ன பண்ணும்? அவரு உட்காந்து யோசிக்கணும், குற்றவாளி கண்டுபிடிக்கணும். இப்போ கன்ஃபார்மா குற்றவாளி சார் அவன் தான் சார் கத்தனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து குற்றவாளியா மாத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது பிளேம். அப்போ குற்றம் சாற்றப்பட்டவர் குற்றவாளி. குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் கம்ப்ளைண்ட் மட்டும் பண்றாங்க. எப்ப பாரு அவன் தான் பண்ணா இவன் தான் பண்ண, வெறும் திசை திருப்பத்துக்காக கம்ப்ளைண்ட் பண்றவங்க எல்லாருமே இந்த Southern Cross. திசை திருப்புதல். குறை அப்படின்றது ஜென்ஷன், குற்றம் அப்படின்றது வில்லோ, புகார் அப்படின்றது Southern Cross. குறை சொல்றது, அவன் சரியில்லை இவன் சரியில்லை, அது மாதிரி குறை சொன்னாங்க அப்படின்னா வெறும் அவங்களோட செயல்கள் மீது குறை சொன்னாங்கன்னா அவங்க ஜென்ஷன்.